இன்றைய தினம் ஒரு மகிழ்ச்சியான நாள். உங்கள் அனைவருக்கும் தெரியும், இந்த திருப்பூர் மண்ணிலே பிறந்த மதிப்புக்கும் மரியாதைக்கும் போற்றுவதற்குரிய மேதகு திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் இன்றைய தினம் இந்திய குடியரசு துணைத் தலைவர் பதவி ஏற்றிருக்கின்றார். இந்த மண்ணிலே பிறந்த ஒருவருக்கு இந்தியாவிலேயே மிகப்பெரிய பொறுப்பு கிடைச்சிருக்குது. இது தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைத்த பெருமை, இந்த மண்ணுக்கு கிடைத்த பெருமை, இந்த மக்களுக்கு கிடைத்த பெருமை. இந்த அருமையான நாளில் அவர் துணை ஜனாதிபதியாக பொறுப்பேற்கின்ற இந்த தருணத்தில் நான் உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அதுதான் இயற்கையாக அமைகிறது. ஆக நாங்கள் ஏற்கனவே திட்டமிட்டு வடக்கு சட்டமன்ற தொகுதியில் பிரச்சாரம் பண்ண வேண்டும் என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டு பிரச்சார தேதி குறிப்பிட்டப்பட்டு நாங்கள் பிரச்சாரத்துக்கு வருகின்ற பொழுது இந்த மண்ணில் பிறந்த ஒருவர் இந்திய நாட்டுடைய துணை ஜனாதிபதியாக பொறுப்பேற்கிறார் என்றால் இதுதான் இயற்கை. ஆகவே இன்றைய தினம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில பல்வேறு திட்டங்களை இந்த திருப்பூர் வடக்கு சட்டமன்ற தொகுதி, திருப்பூர் மாநகர பகுதியில் நாங்கள் நிறைவேற்றி கொடுத்திருக்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலத்தில் தான் இந்த திருப்பூர் மாநகரம் வளர்ச்சி பெற்றிருக்குது. அடிப்படை தேவைகள் முழுவதும் நாங்கள் நிறைவேற்றி கொடுத்திருக்கிறோம். குறிப்பா இந்த வடக்கு சட்டமன்ற தொகுதியில பல திட்டங்கள் நாங்கள் நிறைவேற்றி கொடுத்திருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்று ஐம்பத்தி ரெண்டு மாத காலம் இன்றைக்கு நிறைவு பெற்று விட்டன. இந்த ஐம்பத்தி ரெண்டு மாத கால ஆட்சியில திமுக ஆட்சியில ஏதாவது ஒரு பெரிய புதிய திட்டத்தை கொண்டாந்தாங்களா? அண்ணா திமுக ஆட்சி கிட்ட பொழுது இந்த மக்களுடைய கோரிக்கையை ஏற்று பிரம்மாண்டமான அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கூட கட்டி கொடுத்திருக்கிறோம்.